Hi guys, welcome to Cinetimesbabu family. இன்றைக்கி நாம் எங்கே வந்திருக்கோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, Uthangarai யில் இருக்க ஒரு சின்ன மீன் கடைக்கு தாங்க வந்திருக்கோம். இது நாமளாக தேடி கண்டுபிடிச்ச கடை கிடையாது, ஒரு ஃப்ரெண்டு ரெக்கமெண்ட் பண்ண கடை. ஸோ இந்த கடைக்கு போங்க ப்ரோ, மீனெல்லாம் வேறு லெவலில் தரமாக செம்மையாக இருக்கும், செம்ம டேஸ்ட்டாக இருக்கும், பார்க்குறதுக்கே உங்களுக்கு வந்து செம்ம இதாக இருக்கும். நீங்கள் போய் பார்த்தாவே உங்களுக்கு சாப்பிடணும்னு தோணும். அந்த அளவுக்கு வந்து அங்கே ஒரு பண்ணிகிட்டு இருக்காங்க. நீங்கள் போய் ஜஸ்ட்டு விசிட் பண்ணுங்கள், அப்புறம் நீங்களே முடிவு பண்ணிடுவீங்க அப்படின்னு சொல்லிட்டு பயங்கரமாக ஒரு ஹைப்பு கொடுத்து நம்மளுக்கு சொன்னார். சரி, நாமளும் ரெண்டு மூணு நாள் போட்டோம், எல்லாரும் சொல்கிறது தானே, என்ன வித்தியாசமாக இருக்கும் போது மீன் கடைனா மீன் தவா மேலே போட்டு தருவாங்க அப்படின்னு நினச்சா நானும் இங்கே போயிருந்தேன். ஆனால் போனால் தாங்க தெரியுது, ஒரு தவா மீனுக்காக ஆல்மோஸ்ட் அதில் வந்து மிஞ்சி போனால் எவ்வளோ நாலு நாள் எட்டு பத்து பன்னெண்டு பதினஞ்சு மீன் இருக்குங்க. அதுக்கு எவ்வளோ கூட்டம் நின்றுருக்காங்க தெரியுங்களா? ஒரு பதினஞ்சு மீனுக்காக இவ்வளோ கூட்டம் நிற்கிதா, என்ன அது இப்படி ஸ்பெஷல் அப்படின்னு சொல்லிட்டு நானும் வெரைக்க வெரைக்க நின்று பார்த்தேன். ஸோ த மீனில் வந்து பார்த்தீங்கன்னா அப்படியே சூரியன் மாதிரி அடுக்கி வச்சுட்டு மனுஷன் என்ன வேலை செய்கிறாரு தெரியுங்களா? ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா துண்டு துண்டு மீன் போட்டிருந்தாரு, ஒரு பக்கம் தவாவில் ஸ்பெஷலே இங்கே தவா மீன் தானா. ஸோ அந்த தவா மீன்லாம் ஃபஸ்ட்டு எண்ணெய் நல்லா போட்டுட்டு அதை திருப்பி திருப்பி இப்படி ஒரு வாட்டு அப்படி ஒரு வாட்டு பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஒரு மசாலா போட ஆரம்பித்தார் பாருங்கள். ஐயோ ஐயோ ஐயோ, என்னங்க இது மசாலா போடுறீங்க, என்ன மசாலான்னு கேட்டால் இதுதான் வந்து அவங்க வீட்டிலேயே அரைச்சி மிக்ஸ் பண்ணி வச்சுருக்க மசாலாவாம். ஸோ இந்த மசாலா வந்து தெளிக்கும் போது எப்படி இருக்குன்னா, எல்லா பீஸும் அந்த பீஸில் இருக்க எல்லா இடத்துலையும் வந்து தண்ணியாக அந்த மசாலா உள்ளே போய் இறங்கி நல்லா உள்ளெல்லாம் மசாலா இறங்கி வேறு லெவலில் இருக்குன்றதுக்காக இந்த பக்கமும் போடுறாரு, ஃப்ரண்ட்டு பேக்கு ரெண்டு பக்கமும் பார்த்தீங்கன்னா அப்படியே சும்மா மலை சாரல் மாதிரி தெளித்து அப்படியே திருப்பி திருப்பி போட்டு மெதுவாக மெத்தனாப்பில் வேக வச்சு அப்படியே ரெடி பண்ணுறாப்புல. ஸோ இதோட நிறுத்திடுவார் அப்படின்னு தான் நானும் பார்த்தேன். ஓகே, இந்த மசாலா உள்ளெல்லாம் நல்லா இறங்கும், ஸோ அதுக்காக இப்படி பண்ணுறாரு அப்படின்னு நான் நினச்சேன். ஆனால் மனுஷன் இதோட மட்டும் நிறுத்தலை, உடனே பார்த்தா இன்னொரு டப்பாலேருந்து எடுத்து ஒன்று வெள்ளையாக அப்படியே தண்ணியாக கரைச்சி ஊற்றாங்க. இது என்ன ப்ரோ அப்படின்னு கேட்டதுக்கு, இது வந்து இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு ப்ரோ அப்படின்னாரு. என்ன எல்லாத்துக்கும் வித்தியாசமாக பண்ணுறாரு, ஏன்னா எல்லாமே இதெல்லாம் அரைச்சி தவாவில் மிக்ஸ் பண்ணி வச்சுட்டு அதுக்கப்புறம் தவாவில் போடுவாங்க. ஆனால் இவர் என்ன பார்த்தீங்கன்னா மசாலா ஆல்ரெடி அரைச்சி தவா மேலே தான் போடுறாரு. பட் அதுக்கப்புறமும் பார்த்தீங்கன்னா மிளகா மசாலா அப்புறம் இஞ்சி பூண்டு மசாலா எல்லாம் தண்ணியாக கரைச்சி மேலே அப்படியே சும்மா தெளித்து வேக வைக்கிறாரு. ஸோ எண்ணெயில் வேகுதா மீன் இல்லை மசாலாவில் வேகுதா அப்படின்றது கன்ஃபியூஸ் ஆகுது. அந்த அளவுக்கு வந்து எண்ணெய் மசாலா இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா காரசாரமாக போட்டு வறுக்கிறாரு. அந் இந்த பக்கம் ஒரு தவா வேகுது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த பக்கம் ஒரு தவாவில் பார்த்தீங்கன்னா மீன் நல்லா துண்டு துண்டாக சில்லி மீன் மாதிரி துண்டு துண்டாக போட்டு இது ஒரு பக்கம் வந்து போட்டு பயங்கரமாக வந்து வறுத்துட்டு இருந்தாப்புல. ஸோ இதுக்கும் பார்த்தீங்கன்னா சேம் மசாலா தான், சேம் அதே மாதிரி தண்ணியில் அப்படியே மலை சாரல் மாதிரி அடித்து இதை இப்படியெல்லாம் கலக்கி கலக்கி திருப்பி விட்டுட்டு இருந்தாப்புல. ஒரே ஆள் தாங்க, லெஃப்ட்டு ரைட்டு லெஃப்ட்டு ரைட்டுன்னு சொல்லிட்டு பிரித்து மேய்ஞ்சிட்டு இருந்தாப்புல. ஸோ இந்த மீன் பயங்கரமாக மெதுவாக வெந்துட்டு இருந்து வேகிறதுக்குள்ளே பார்த்தீங்கன்னா உடனே கொத்தமல்லி கருவேப்பிலை மிக்சிங் அதை எடுத்து அப்படியே சும்மா திடுக்கிடுக்கிடுக்கிடுன்னு அப்படியே தோறாப்புல. இதை பார்க்கும்போது நம்மளுக்கே சாப்பிட்ணுன்னு சொல்லு. நான் என்னவோ சரி எப்படி இருக்குது அப்படின்னு பார்க்கலாம் தான் போனேன். பட் இவர் செய்கிற விதத்தை பார்க்கும்போதே சாப்பிட்ணும் அப்படின்ற மாதிரி எனக்கே ஒரு ஃபீல் க்ரியேட் ஆகிடுச்சு. ஸோ இதை பார்த்து வீடியோ எடுக்கிறத விட ச்சே நாமளும் சாப்பிட்லாமே, நாமளே ஃப அதை என்ஜாய் பண்ணணும், அந்த மீனை ரசித்து சாப்பிட்ணுன்ற அளவுக்கு ஆசையை தூண்டுச்சு. அந்த அளவுக்கு அது ஒர்க் பண்ணுறாப்புல. ஸோ இந்த மீனும் பார்த்திங்கன்னா லைக் இந்த கெண்டை மீனுக்கும் கொத்தமல்லி கருவேப்பிலை அது போடுறாரு பார்த்தீங்கன்னா, அதுவும் பார்த்தீங்கன்னா திருப்பி இந்த பக்கம் போட்டு திருப்பி இன்னொரு பக்கமும் ஒரு பக்கம் மட்டும் போட்டுட்டு விடாமல் சில இடத்துலலாம் பார்த்தீங்கன்னா மீனுக்கு வந்து பார்த்திங்கன்னா மசாலாவாக இருக்கும் எண்ணெயாக இருக்கட்டும் ஒரு பக்கம் போட்டாங்கன்னா திருப்பி திருப்பி போட்டுப்பாங்க. ஆனால் இவர் ஒரு ஒரு விஷயத்தையும் மசாலாவாக இருக்கட்டும், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டாக இருக்கட்டும், கொத்தமல்லி கருவேப்பிலை கூடங்க ஒரு ஒரு பக்கமும் திருப்பி போட்டு அதுக்கு நல்லா மசாலா கொத்தமல்லி கருவேப்பிலை எல்லாம் போட்டு சும்மா கலர்ஃபுல்லாக ரெடி பண்ணி நம்மளை பார்க்க வச்சு சாப்பிட வச்சுருவார் போல். ஸோ அந்த மாதிரி பண்ணிகிட்டு இருந்தார். ஸோ இந்த மீனும் சரி, கெண்டை மீனும் சரி, சில்லி சில்லி மீனும் சரி, செம்மையாக மசாலா ரெடி பண்ணி ரெடி பண்ணியிருந்தார். இது வந்து எப்படி சொல்கிறது, கண்ணில் பார்க்க வச்சு சாப்பிட வைக்குது. சாப்பிட்ணும் அப்படின்னு மைண்ட் செட் இல்லாதவங்களுக்கு கூட இவர் பண்ணுற விஷயத்தை பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ச்சே சாப்பிட்லாமே, சாப்பிட்டு தான் பார்க்கலாமே அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஆசையை தூண்டுற அளவுக்கு வந்து இவருடைய பர்ஃபார்மன்ஸுன்னு சொல்லலாம். ஸோ அந்த விஷயம் நல்லா இருந்தது. ஸோ மசாலாவும் பார்த்தீங்கன்னா அந்த அளவுக்கு காரம்னு சொல்ல முடியாது. ஏன்னா எல்லா தரப்பு மக்களும் இங்கே வந்து உக்காந்துட்டு இருக்காங்க. ஸோ லாஸ்ட் வீடியோ வந்து நீங்கள் லாஸ்ட்டாக பார்த்தீங்கன்னா தெரியும் எத்தனை பேர் உக்காந்துருக்காங்கன்னு சொல்லிட்டு. லேடிஸாக இருக்கட்டும், ஜென்ஸாக இருக்கட்டும், ஸ்கூல் பசங்களா, காலேஜ் எல்லாருமே நின்று நின்று வெயிட் பண்ணிங்க. இதில் இன்னொரு விஷயம் பார்த்தீங்கன்னா தவாவில் வந்து ஒரு பதிமூணு மீன் நிற்குங்களா, பதிமூணு பதினாலு மீன் தான் நிற்கும். இந்த மீனுக்கு யார் ஃபஸ்ட்டு வராங்க யார் செகண்ட் தெரிஞ்சவங்க தெரியாதவங்களாம் இல்லைங்க. ஃபஸ்ட்டு வரவங்களுக்கு முன்னுரிமை அப்படின்ற அடிப்படையில் ஒரு ஒரு மீனாக கொடுக்குறாப்புல. நீங்கள் முன்னாடியே சொல்லிடணும், ஒரு மீன் வாங்கிட்டு அப்புறம் வாங்கிக்கலான்னா ஒரு தவா காலி ஆயிடுச்சுன்னா திரும்ப இன்னொரு தவாவில் போட்டு தான் கொடுப்பாப்புல. ஸோ நீங்கள் கேட்குற டைமுக்கெல்லாம் கிடைக்காது. தவாவில் இருக்கிற பதினாலு மீன் காலி ஆச்சுன்னா தான் அடுத்த மீன் போடுவாப்புல. ஸோ ஒரு மீன் இருந்தால் கூட பிரச்சனை கிடையாது. பட் எல்லாமே காலியானால் அவர் மொத்தமாக பதிமூணு மீன் பதினாலு மீன் போட்டு வெறு வேக வச்சு நல்லா பர்ஃபார்மன்ஸ் பண்ணி தான் கொடுக்குறாரு. ஸோ அதுக்கு நீங்கள் ஃபஸ்ட்டு போனோடனே எனக்கு அஞ்சு மீன் வேணும், நாலு மீன் வேணும் அப்படின்னு சொல்லிடணும். ஏன்னா வர கஸ்டமர் எல்லாமே பார்த்தீங்கன்னா வெயிட் பண்ணி சாப்பிட்றாங்க. அதனால் ஃபஸ்ட்டு ஏற்கனவே சாப்பிட்ருக்காங்க, அதனால் இவங்களுக்கு ஃபஸ்ட்டு கொடுக்கலாம் அப்படின்ற ஒரு கணக்கே கிடையாது. ஸோ அதுக்காக தான் இந்த கடை வந்து பார்த்திங்கன்னா ஈவினிங் மட்டும் கிடையாது, கடை வந்து பார்த்திங்கன்னா ரெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ ரெண்டரை மணிக்கு ஸ்டார்ட் பண்ணி நைட்டு வரையும் ஓட்டுறாங்க, ஒம்பது எட்டு. ஸோ டிபெண்ட்ஸ் அந்த டைம் கஸ்டமரை பொறுத்து. ஸோ ஓவர் டைம்லலாம் இருக்கிறதுல ரெண்டரை மணிக்கு மதியம் ரெண்டரை மணிக்கு இந்த கடை வந்து ஸ்டார்ட் பண்ணுறாங்க. ஸோ அமோகமாக அப்புறமே வந்து மீன் பிரியர்கள் வந்து வந்துடுறாங்க. ஸோ பொறுமையாக நின்று சாப்பிட்டு உக்காரத்துக்கு இடமும் நல்லா சௌகரியமாக வச்சுருக்காப்புல. கல்லெல்லாம் போட்டு சேரெல்லாம் வச்சு நின்று சாப்பிட்டு இல்லை உக்காந்து ஃப்ரெண்ட்ஸுங்களோட வரவங்களும் சரி, ஏன்னா பார்க்கிங் வசதியும் இருக்குது. ஸோ வரவங்க காரில் வரவங்களாம் நின்று அதில் ஒரு ஒருத்தர் ப்ரோ இது எனக்கு கொடுங்க, அது எனக்கு உனக்கு கொடுங்க, சரி இதை போடுங்க ப்ரோ ஃபஸ்ட்டு அப்படின்னு சொல்லிட்டு கேட்குறவங்களும் இருக்காங்க. சில பேர் சாப்பிட்டு அவசரம் புரியாமல் ப்ரோ எனக்கு இன்னொன்று வச்சுருங்களேன் அப்படின்னா இதெல்லாம் ஃபஸ்ட்டே சொல்லுங்கள் ப்ரோ அவருன்னு சொல்லி நிறைய கான்வர்சேஷன்லாம் அந்த மாதிரி போயிட்டே இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு மீன் கடையை நீங்கள் எங்கேயாவது பார்த்துருந்து நீங்கள் அனுபவிச்சிருந்து சாப்பிட்டு இருந்தீங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். இந்த கடைக்கு பயங்கரமான ஒரு ஃபேனாகவே நான் மாற்றேன் நினைக்கிறேன். ஏன்னா இதுதான் எனக்கு முதல் அனுபவம். இந்த மாதிரி மீன் வறுவல் பார்த்து நான் இதுதான் ஃபஸ்ட்டு. ஸோ நானும் ஒரு மீனை வந்து சாப்பிட்டு ஃப்ரெஷ்ஷாக சாப்பிட்டு நாங்கள் வீட்டுக்கு கிளம்பிட்டேன். ஸோ இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு உங்களுடைய கருத்துக்களை வந்து கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். ஸோ யாராவது இந்த Uthangarai சைடில் இருக்கவங்க இந்த கடையை பற்றி உங்களுடைய கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். என்னுடைய ஃபாலோவர்ஸுக்கு உதவும். ஸோ இது வரைக்கும் Cinetimes சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாமல் தான் சப்ஸ்கிரைப் பண்ணிங்க. இதே ஃபேஸ்புக்கில் பார்க்குறீங்கன்னா அதையும் ஃபாலோ பண்ணி வச்சுங்க. இதே மாதிரி அடுத்த ட்ராவல் அண்ட் ஃபுட் வீடியோவில் நான் உங்களை வந்து உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ அது வரையும் உங்களிடம் இருந்து விடைபெறுவது cine time Babu. Once again thank you so much guys and thank you so much. Bye bye, see you on next.